ஒரு மனிதனுடைய விதி இயங்க மறுக்குகிறது அப்படின்னா அவர் போன ஜென்மத்துல செய்த வினைகளுடைய தொகுப்பு தான். அதாவது இடுப்புக்கு மேல் பகுதி உள்ள பார்ட்டு தான் புண்ணியம் செஞ்சவங்களுக்கு இயங்கும், புரியுதுங்களா? பாவம் செய்தவர்களுக்கு இடுப்புக்கு கீழ் உள்ள பார்ட்டு தான் அதிகமா இயங்கும். அப்ப அந்த அசுர கிரகங்கள் எல்லாம் அழியணும்னா அசுர சக்தியை அழிக்கக்கூடிய தெய்வங்களை பிடித்தால் நன்மை. இந்த கர்ம கடன் எல்லாம் அழியணும்னா அது இன்னொருவருடைய வயிற்றில் உணவாக செரித்து வாழ்த்துக்களை நம்ம பெறணும். அப்போ அமாவாசை பௌர்ணமி காலங்கள் வருது இல்லையா, இந்த காலகட்டத்துல அன்னதானம் நிறைய அளிக்கும் பொழுது இந்த கிரகங்கள் வேலை செய்யாது. இப்ப செவ்வாய்க்கிழமையா செவ்வாய் ஹோரையா நரசிம்மரை வழிபடுங்க, வாராகியை வழிபடுங்க, காளியை வழிபடுங்க, முருகனை வழிபடுங்க, எல்லாமே இந்த தன்மையில் இருப்பவர்கள் தான். சனி பகவான் தான் யாரு? தபால்காரர் மாதிரி. போன ஜென்மத்துல இருந்த பலன் ஜாதக பதிவாக இருக்கிறது. அவர் கோச்சாரத்துல இந்த செவ்வாய், ராகு, சனி இவர்களை எல்லாமே வந்து தொடுகின்ற பொழுது நமக்கு அதனுடைய பிரதிபலன் கிடைக்கின்றது. இதை வச்சுதான் உங்களுக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமான்றதை முடிவு பண்றது. அப்ப விதியே தப்பா இருந்தா நம்ம ஆரம்பிக்கிறது எல்லாமே எப்படி இருக்கும்? தவறாகவே தான் இருக்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வாழ்க்கையில நல்லது கெட்டது ஏற்ற தாழ்வு எது வந்தாலும் சரிங்க, உன் விதிதான்பா காரணம் அப்படின்னு சொல்றாங்களே, இந்த விதியால இயங்குகின்ற நம் வாழ்க்கையை விதியை நம் வசமாக்கி நம் மனம் படி இயல வைக்க இயலுமா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், விதியை மதியால் வெல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்களே, யாரு சார் அந்த மதி? நிஜமா ஜோக்ஸ் அப்பார்ட் சார், இப்போ விதியால எங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப அல்லலுக்கு உண்டாகுது சார். இந்த விதியை ஃபுல்லா எங்க கண்ட்ரோலுக்கு எடுத்து எங்க மனம் மாதிரி எங்க வாழ்க்கையை அழகான நந்தவனமாக மாற்றிக்கொள்ள இயலுமா?
நீங்க கேட்ட மதி இருக்காருமா, கண்டிப்பா அவரை பிடிச்சாவே நிச்சயமா வாழ்க்கை மாறும். பொதுவா ஒரு மனிதனுடைய விதி இயங்க மறுக்குகிறது அப்படின்னா அவர் போன ஜென்மத்துல செய்த வினைகளுடைய தொகுப்பு தான். பொதுவா நம்ம செஞ்ச வினைகள் நல்ல வினைகளாக இருப்பின் விதியை குறிக்கக்கூடிய சனியோடு நல்ல கிரகங்கள் தொடர்பாகி இருக்கும். இப்ப நல்ல கிரகங்கள்லாம் யாரு? குரு, சுக்கிரன், புதன், அதுக்கப்புறம் நடுநிலை கிரகமான சூரியன். இவர்கள் எல்லாம் சனி பகவானை பார்க்கின்ற பொழுது இந்த கிரகம் எல்லாமே யாரை பார்க்கணும்? சனி பகவானை பார்க்கணும்.
இந்த சனி பகவானை பார்த்தா அவங்க வாழ்க்கையில எப்போதுமே உடம்புக்கு வேலையே இருக்காது. என்ன வேலை இருக்காது?
உடம்புக்கு
உடம்பு கஷ்டப்படுறதுக்கு வேலை இருக்காது. இப்போ உடம்பு கஷ்டப்படலைன்னாவே அங்க என்ன நல்லா இருக்கும்? மனசு சந்தோஷமா இருக்கும் தானே அர்த்தம். காரணம் என்னன்னா, இந்த கிரக வலுவுடையவர்கள் எப்பொழுதும் மூளை சார்புடைய சிந்தனையிலேயே இருப்பார்கள். இவர்களைத்தான் நாம கோடீஸ்வரர்கள், பல கோடிக்கு அதிபதிகள் என்று சொல்கிறோம். இவர்கள் எல்லாமே அடிமை மனநிலையில் இருப்பவர்களை வேலை வாங்கி அதன் மூலம் வளர்ச்சியை பெறுபவர்களாக இருக்கிறார்கள். உழைத்து கொடுத்தாகணும், வேற வழியே இல்லை. இப்ப முதலமைச்சர் ஒரு ஆர்டர் போடுறாருன்னா செய்ய வேண்டியது நம்ம பொறுப்பு இல்லையா? அது போலதான். அதே போல இந்த சனி பகவானோடு பாவ கிரகங்கள் யாரு? நீச்ச சந்திரன், செவ்வாய், ராகு, கேது, இவர்கள் தொடர்பு படும் பொழுது விதி ரொம்ப வலியதாக இருக்கும். இவர்கள் எல்லாம் உடல் உழைப்பு இல்லாமல் என்ன பண்ண முடியாது? வளரவே முடியாது. சோ மேல குறிப்பிட்டு சொன்னவர்களுக்கெல்லாம் அதாவது மூளை இயங்கும், உடல் இயங்காது. புரியுதுங்களா? அதாவது இடுப்புக்கு மேல் பகுதி உள்ள பார்ட்டு தான் புண்ணியம் செஞ்சவங்களுக்கு இயங்கும். புரியுதுங்களா? பாவம் செய்தவர்களுக்கு இடுப்புக்கு கீழ் உள்ள பார்ட்டு தான் அதிகமா இயங்கும். அதுலதான் நடை, ஓடுதல், வெயிட்டு தூக்குறது, பாதம் அதிகமா நடந்து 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 சுமைகளை இது பண்றது. அப்ப என்னன்னா, விதி சுகமானதாக மாறணும்னா நாம நல்லவற்றை செய்யும் பொழுது அந்த சனி பகவான் நமக்கு என்ன தருகிறார்? சுகத்தையே தருகிறார். சனி பகவான் பொறுத்தளவுல நடுநிலையானவர்மா. நம்ம என்ன செஞ்சிருக்கிறோமோ அதை என்ன பண்றாருன்னா கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறார். அதை நமக்கு ஒரு பிறப்பு அதன் அடிப்படையில கொடுக்கிறார். அதை பொறுத்து தான் நம்ம பிறக்கிற வீடு, நம்ம இப்ப எடுக்கக்கூடிய தாய் தந்தையர்கள், அவர்கள் எவ்வளவு காலங்கள் ஆயுளோடு இருக்கிறது, எல்லாமே நம்ம செஞ்சதை பொறுத்து தான் என்ன பண்ணுது, மாறுபடுகிறது. இப்போ இந்த பாப கிரகங்களுடைய தொடர்பு இருக்கு இல்லையா, இந்த தொடர்பு இருப்பவர்களுக்கு தான் மதி வேலை செய்யாதுன்னு சொல்லப்படுது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இந்த அவசர கிரகங்கள் யாரு? செவ்வாய், ராகு, கேது, நீச்ச சந்திரன், இவர்கள் எல்லாம் சனியோடு தொடர்பாகும் பொழுது இவர்களுக்கு சிந்திப்பதற்கும் உடம்பு சுகப்படுவதற்கும் மனம் ஓய்வெடுப்பதற்கும் இந்த விதி என்ன பண்ணாது, நேரத்தையே கொடுக்காது. புரியுதுங்களா? அப்போ இந்த பாப கிரகங்களுடைய இயக்கத்தை குறைக்கிறதுக்கு தான் உக்ர தெய்வங்கள், நல்ல கிரகத்தினுடைய இயக்கத்தை வளர்க்கறதுக்கு தான் சுப கிரகங்கள். ஏன்னா அவர்கள் எல்லாம் தேவர்கள், இவர்கள் எல்லாம் அசுரர்கள். அசுரரை அசுர சக்தி உள்ள ஒருத்தரால தான் என்ன பண்ண முடியும், அழிக்க முடியும். இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த சனி செவ்வாய், சனி கேது, சனி ராகு, சனி சந்திரன், இந்த கிரகம் நம் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்துருச்சுனாலே அவங்க முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் அன்னதானம். முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்ன? அன்னதானம். இந்த கிரக இணைவுகள் எல்லாம் ஏன் ஏற்படுகிறது அப்படின்னா, போன ஜென்மத்துல நிறைய பேருடைய உழைப்புகளை பெற்றுக்கொண்டு, அவர்களுடைய உடலை வருத்தி அதன் மூலம் சுகத்தை அடைந்ததினால் இந்த ஜென்மத்தில் உடல் வருத்தாமல் எதையுமே நீங்கள் எளிமையாக பெற முடியாது என்பதினுடைய தொகுப்பு தான் இந்த கிரகத்தினுடைய தன்மை. இதுதான் நமக்கு நோயாக வரும், இதுதான் நமக்கு கடனாக வரும், இதுதான் நமக்கு காலத்திற்கு நம்ம ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நம்மளால அடைய முடியாத தன்மையாக வரும். அப்ப கர்ம கடன் இருந்தாலே எல்லாமே தாமதம் தான். இந்த உலகத்துல நம்ம யாரை போய் சந்திச்சாலும் நம்ம சந்திக்கிறவங்க எல்லாமே பிரச்சனைக்குரியவர்களாகவே தான் இருப்பாங்க. ஒரு எல்லையிலிருந்து இன்னொரு எல்லைக்கு நம்மளால என்ன பண்ண முடியாது, வளர முடியாது. அப்ப அந்த அசுர கிரகங்கள் எல்லாம் அழியணும்னா அசுர சக்தியை அழிக்கக்கூடிய தெய்வங்களை பிடித்தால் நன்மை. கர்ம கடன்னா மக்கள் ஒரே வழியா பணம் இல்லாததான் கர்ம கடனே நினைச்சுக்கிறாங்க. அது கிடையாதுமா. நோய் இருந்தாலும் கர்ம கடனே. காலா காலத்தில் திருமணம் நடக்கல, குழந்தை பேரு பெறலன்னாலும் கர்ம கடனே. நம் குடும்பத்தில் பிறந்தவர்கள் நீண்ட ஆயுளோடு இல்லாமல் பாதியிலேயே இறப்பதும் என்பதும் கர்ம கடனே. இந்த உடம்பையும் மனசையும் என்னால் ஒருபொழுதும் சுகமாகவோ நிதானமாகவோ வைத்துக் கொள்ள முடியலன்னாலும் கர்ம கடனே. இந்த பூமியில் இருக்கக்கூடிய எந்த வஸ்துக்களும் எந்த சுகங்களும் எனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அதற்கு பெயர் கர்ம கடனே. புரியுதுங்களா? அப்போ இந்த கர்ம கடன் எல்லாம் அழியணும்னா அது இன்னொருவருடைய வயிற்றில் உணவாக செரித்து வாழ்த்துக்களை நம்ம பெறணும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல இந்த கிரகங்கள் எல்லாம் எந்த இடத்துல நீச்சம் அடையும்னா சந்திரன் வலுப்பெறும் பொழுது. அப்போ அமாவாசை பௌர்ணமி காலங்கள் வருது இல்லையா, இந்த காலகட்டத்துல அன்னதானம் நிறைய அளிக்கும் பொழுது இந்த கிரகங்கள் வேலை செய்யாது. இந்த கிரக இணை உள்ளவர்கள் தாராளமாக வாராகியை ஆலயத்தில் வழிபடலாம், தாராளமாக நரசிம்மரை ஆலயத்தில் வழிபடலாம். ஏன்னா மனித உடலும் மிருக குணமும் உடையவர்கள் தான் அசுரர்கள். அவர்களை அழிப்பதற்காகத்தான் மனித உடலும் மிருகத்தலையும் கொண்ட தெய்வங்கள் உருவாகின. அப்போ இந்த அசுரர்களுடைய தொடர்பு நம் விதி பிராப்தத்தில் இருக்கின்ற பொழுது இந்த மாதிரி உக்ரமிக்க தெய்வங்கள் தான் நம்மளை காத்து ரட்சிக்கும். ஏன்னா இந்த ஜென்மத்துல எல்லாமே எதிரி தானே, அப்படித்தானே? இப்ப கடன்னாலும் நரசிம்மரை கும்பிடுங்க தீருன்னு சொல்றோம் இல்லையா, கடன்னாலும் காளியை கும்பிடுங்க தீருன்னு சொல்றோம் இல்லையா? ஏன்னா இவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி அவர்களிடத்தில் தான் இருக்கிறது. இவர்களை கட்டுப்படுத்துற சக்தி வந்து சாதாரணமான சுபகிரகத்திடம் என்ன பண்ண முடியாது, கிடையாது. அப்ப என்னன்னா இவர்கள் எந்த தன்மையில் வழிபட்டால் ரொம்ப நல்லா இருக்கும்னா அமாவாசை புண்ணிய காலகட்டத்தில் நாம் அந்த உக்ர தெய்வத்தை வழிபடும் பொழுது நிவாரணம் பெறலாம். செவ்வாய்க்கிழமையில வந்து கடன் அடைக்கும் பொழுது நம் நன்மை பெறலாம். இப்ப செவ்வாய்க்கிழமையா செவ்வாய் ஹோரையா நரசிம்மரை வழிபடுங்க, வாராகியை வழிபடுங்க, காளியை வழிபடுங்க, முருகனை வழிபடுங்க, எல்லாமே இந்த தன்மையில் இருப்பவர்கள் தான்.
அப்போ அந்த இடத்துல நாம அந்த கடவுளை வேண்டிட்டு ஒரு தொகையை அடைக்கிறோம்னா அது விரைவில் தீரும். அந்த நபர் நம்மளை என்ன பண்ண மாட்டாங்கன்னா தொந்தரவு பண்ண மாட்டாங்க, ஒரு பாதுகாப்பாக நம்ம உணர்வோம். அப்ப என்னன்னா இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் இருக்கு இல்லையாமா, இதை எப்பெல்லாம் கோச்சாரத்துல வந்து சனி பகவான் தொடுகிறாரோ அப்பெல்லாம் நமக்கு பிரச்சனை வரும். சனி பகவான் தான் நமக்கு தபால்காரர் மாதிரி. சனி பகவான் தான் யாரு? தபால்காரர் மாதிரி. போன ஜென்மத்துல இருந்த பலன் ஜாதக பதிவாக இருக்கிறது. அவர் கோச்சாரத்துல இந்த செவ்வாய், ராகு, சனி இவர்களை எல்லாமே வந்து தொடுகின்ற பொழுது நமக்கு அதனுடைய பிரதிபலன் கிடைக்கின்றது. இதை வச்சுதான் உங்களுக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமான்றதை முடிவு பண்றது. அப்ப விதியே தப்பா இருந்தா நம்ம ஆரம்பிக்கிறது எல்லாமே எப்படி இருக்கும்? தவறாகவே தான் இருக்கும். அப்ப விதியை நல்லா ஓட்டணும்னா ஒண்ணு கடவுள் அருள் வேணும், இல்ல கடவுளை போல அறிவுரை சொல்பவருடைய பேச்சை கேட்கணும்.
உங்களை மாதிரி
அதாவது நிறைய குருமார்கள் இருக்கிறாங்க. அப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறைமா. இப்போ நான் எடுத்துக்கிட்டேன்னா நான் குண்டா இருக்கேன், இப்ப எனக்கு உடல் குறைக்கணும்னா ஜிம் ட்ரைனர் தான் என்னுடைய குரு, அவரை நான் மதிக்கணும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இப்ப எனக்கு தெரியாததை ஒரு சிறு குழந்தை கத்துக் கொடுக்கும். அந்த கத்துக் கொடுக்கும் நேரத்தில் அது எனக்கு குரு. சோ கத்துக் கொடுப்பவர் எல்லாரிடத்திலும் பணிவு இருக்கணும், அவசரம் இருக்கக்கூடாது, நம்பணும். ஆனா இந்த கர்ம சேர்க்கைகள் உள்ளவர்கள் யாரையுமே நிதானமா நம்ப மாட்டாங்க. பிரச்சனை என்னன்னா அவங்க எதையுமே இந்த கிரக இணைவு இருப்பவர்கள் தொடர்ந்து பின்பற்றி, ஒருவரை பின்பற்றி வாழ தன்மை இல்லாதவர்கள் தான் இந்த கிரக நிலை உடையவர்கள் அத்தனை பேருமே. ஆகையினால இப்போ இந்த இடத்துல இன்னும் ஒரு படிக்கு மேல போய் கடற்கரை நீர் தொடர்புடைய இடங்கள் இந்த கர்ம கிரக சேர்க்கைகளை குறைக்கும். இப்ப நல்லா நீங்க தெரிஞ்சுப்பீங்க, அசுரரை வென்ற இடம் தேவரை காத்த இடம்.
திருச்செந்தூர்,
புரியுதுங்களா? தேவரை காத்த இடம் என்பதை விட தேவருக்கு வீடு கொடுத்தவன் யார் என்றால் முருகன். தேவருக்கெல்லாம் தலைவன் யாரு? இந்திரன். அவருடைய சபையில தான் 8 திக்கு பாலகர்களுமே இருக்காங்க. இப்போ தேவர்கள் பார்வை இல்லைன்னா இந்திரன் போலவும் மாற முடியாது, 8 திக்கு பாலர்களும் நமக்கு பாதுகாப்பை கொடுக்க மாட்டாங்க. அப்ப என்னன்னா திருச்செந்தூர் என்பது ஒரு மனிதனுடைய கர்ம கடனை அடைக்கக்கூடிய திருத்தலம். ஆகையினால பௌர்ணமி, அதே போல வந்து பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரம், அதே போல வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரம் இருக்கக்கூடிய காலங்கள் ஒரு மனிதனுடைய karma வை அழிக்கும். ஏன்னா அசுரரை அழிக்கும் சக்தி யாரிடத்தில் இருக்கிறது? முருகனுக்கு இருக்கிறது. அவர் தான் தேவருக்கே வீட்டை திருப்பி கொடுத்தவர். தேவர்கள் தப்பு பண்ணதுனால தான் அந்த பிரச்சனையை அனுபவிச்சாங்க. ஆனா என்னன்னா தேவர்களிடத்தில் தர்மம் இருந்தது, ஆகையினால் முருகன் அவர்களை காத்து ரட்சித்தார். தப்பே செஞ்சாலும் தர்மம் இருந்தா கடவுள் கண்டிப்பா காப்பாற்றும். அப்ப என்னன்னா அங்க முருகன் மட்டும் கிடையாது, இன்னும் 2 கோவில் இருக்கு, அதை மக்கள் வந்து மறந்துடுறாங்க. ஒண்ணு, முருகன் கோவில் பக்கத்திலேயே உவரின்ற ஊர், அங்க வந்து இறைவன் வந்து சுயம்புநாத மூர்த்தியாக இருக்கிறார்.
அதுக்கு பக்கத்திலே வந்து குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன், அங்க வந்து அம்பாள் இருக்கிறாங்க. அப்போ கர்மக்கடன், இது மூணுமே கடற்கரை கோவில் தான். அப்போ இந்த இடத்துல நம்ம கர்மக்கடன் குறையணும்னா நம்ம சந்திரன் வலுவாகணும், உடம்பு மேலோங்கணும், நமக்கு பாதுகாப்பு கிடைக்கணும். இது மூன்று திருத்தலத்தையும் ஒரே நாளில் தரிசிக்கணும். திருச்செந்தூர், உவரி, முத்தாரம்மன். உவரியில சுயம்புலிங்கநாதர். மூன்று பேரையும் தரிசிச்சுட்டு நீங்க உங்க வாழ்க்கையை ஓட்டி பாருங்களேன். அந்த போன கிரக சேர்க்கை சொன்னேன் இல்லையா, இவங்களுக்கு உடம்பு வலினா என்னன்னே தெரியாதுன்னு சொன்னேன் இல்லையா, அதே போல உங்க மூளை வேலை செஞ்சு ஸ்மார்ட் ஒர்க் ஆகி நீங்க முதலாளி ஆயிடுவீங்க, தொழிலாளியாகவே இருக்க மாட்டீங்க. அதனால கர்மம் யாருக்கு வந்து கடவுளை பணிந்தவனுக்கு விதியை வந்து வலியை குறைக்கும், கடவுளுக்கு பணிந்தவனுக்கு மட்டும், குரு சொல் கேட்டவனுக்கு மட்டும். ஆகையினால குரு சொல்லையும் கடவுளையும் தாய் தந்தையரையும் மதியுங்கள். தாய் தந்தை மகன் வடிவாகவே இருக்கக்கூடிய இந்த மூன்று ஆலயங்களும் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும்.
அருமை சார். அதனாலதான் விதி கெட்டால் மதியை பார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மதியம் கெட்டா என்னப்பா பண்றதுன்னு கேட்கறவங்களுக்கு தான் அங்க இன்னொரு ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு, மதி கெட்டால் கதியை பார் அப்படின்னு. அந்த கதி எக்ஸாக்ட்லி அதுதான் சொல்ல வந்தேன்.
கதி என்றால் முன்னோர்கள்.
ஸோ அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே சொன்னீங்க சார். குறிப்பாக விதியை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கொடுக்கக்கூடிய மிகவும் பொக்கிஷம் போன்ற ஆலயங்களையும் நீங்க எங்களுக்காகவே சொன்னீங்க சார்.
கண்டிப்பா
கோடான கோடி நன்றிகள்.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.